வணக்கமுங்க, நம்ம Erode manikandan பேசுகிறோம். நம்ம பார்த்தீங்களா இப்போ அடுத்ததாக நம்ம போன வாரமே சொல்லியிருந்தோம், சாம்பிளுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மில்கிங் மிஷினு, சாப் கட்ரு எல்லாம் நம்மளே ரெடி பண்ணுறோம். நம்மளே ஓன் ஃபேக்ட்ரி பண்ணி நம்மளே தயாரித்து நம்ம பேரில் நம்ம பிராண்டில் என்னோட மொபைல் நம்பரில் தான் வரும். நாளைக்கு மிஷின் வாங்கினேன் நிறைய குறை எதாக இருந்தாலும் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். இதுக்குன்னு நம்ம ஆஃபீஸ் போட்டு ஆள் போட்டு தனியெல்லாம் பண்ணலாம். எல்லாமே நம்ம சொந்த தயாரிப்பு, நம்மளோட இதை அது எதாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கு உண்டான பதில் சொல்லுவேன்.
என்னைக்கு போடுறீங்க? நாளைக்கா? அங்கே அங்கே ஃபோன் பண்ணுங்க.
ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு.
சொல்லுங்கண்ணா.
இப்போ மாட்டுக்கெல்லாம் நீங்கள் வியாபாரி, எதை வேணாலும் கிடைக்கிறத கொண்டு வந்து வித்தர்றீங்க, வாங்கிடுறாங்க.
ஆ ஆ சரிங்க.
இப்போ நாங்கள் ஏதோ கஸ்டமர்கிட்ட காமிச்சா சில பேர் சுழி சரியில்லை, கலர் சரியில்லை, எல்லா இதுவும் சொல்கிறாங்க.
ஆமாங்கண்ணா.
நீங்கள் வியாபாரி எந்த தைரியத்தில் எல்லா மாடு வாங்கி விற்கிறீங்க?
அண்ணா எல்லா ஊருக்காரரும் வராங்க, எல்லா ஸ்டேட்டுக்காரரும்.
சரிங்க.
அதனால் ரெண்டு சுழி இருக்கிற மாட்டையும் வாங்கிக்கிறாங்க, பல்லு இல்லாத மாட்டையும் வாங்கிக்கிறாங்க.
ஆ, பல்லு இல்லாத மாட்டை வாங்கி என்ன பண்ணுவாங்க? ஊட்டி விடுவாங்களா எப்படிங்க?
இது வாங்கி தெரியல, அது எப்படி ஊட்டுறாங்களா என்னன்னு தெரியலனா கேரளா கொண்டுட்டு போகிறாங்க, எது வேணாலும் பண்ணுறாங்க.
ஆ சரி, ஆ ஓகேங்க.
ஆ
ஆ அதுதான் கேட்க. ஏன்னா இப்போ நம்ம தமிழ்நாடு ஆளுங்க தானே வாங்க மாட்டேங்கிறாங்க.
தமிழ்நாடு ஆளுங்கள்ட்ட அந்த மாட்டுக்கு கொடுக்கறதுக்கு தீனி இல்லைங்க.
தீனி இல்லை, அதுதான் விஷயம். ம்.
கேரளா பூரா பச்சை,
ஆ சரி. இப்போ அந்த சுழி அது இதுன்னு பார்க்குறாங்க, கலர் எல்லாம், அதெல்லாம் நம்பிக்கையா நம்பிக்கை இல்லையா?
ஒரு நம்பிக்கைங்கிற பொருளை தான் பார்க்குறாங்க.
ஆ
அதை ஒரு மூலதனமாக நம்புகிறாங்க சுழின்னு.
ஆ நீங்கள் அதை வச்சு ஊர்க்காட்டில் கம்மி ரேட்டுக்கு பிடிச்சிட்டு வந்துடுறீங்க.
ஐயோ, கம்மி ரேட்டுக்கு யாரும் கொடுக்குறான்னு யார் ஏமாந்துருக்குறாங்க?
ம்.
ஊருக்காட்டில் எல்லாத்துக்கும் தெரியும், விஷயம் தெரிஞ்சவங்க தான் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
100ல் 100 பேர்த்துக்குமே எல்லா விஷயம் தெரியும்.
அது சொல்லப்போனால் அந்த காலம் அப்போல்லாம் வந்து யாருக்கும் தெரியாமல் இருந்துச்சு.
ம் இப்போ ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வேணால் தெரியாத இருந்ததுங்க. இப்போ எல்லாத்துக்கும் தெரியுங்க.
இப்போ எல்லாத்து கையிலும் ஏதாச்சும் ஃபோன் இருக்குது, யூடியூப் இருக்குது, பார்க்குறாங்க என்ன ரேட்டுக்கு விற்கிது.
யூடியூப்பில் பார்த்தா இந்த ரேட்டுக்கு விற்கிதுங்கிறாங்க.
ஆ நீங்கள் ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருப்பீங்க, இங்கே பார்த்தா வீடியோவில் 65,000க்கு விற்றுருக்குது. காட்டுக்காரங்க உஷாராயிடுறாங்க. அப்படியெல்லாம் இதாகிக்குதுங்க.
65,000க்கு விற்றா பரவாயில்லைங்களே, கம்மியால விற்கிது.
ஆ சரி ரைட்டுங்க. அப்போ அண்ணன் பார்த்தீங்களா, இவர் ஒரு மாடு வாங்கியிருக்கிறாருங்க.
சரிங்க.
95,000க்கு வாங்கியிருக்காரு. வண்டியில் இடம் இல்லை. இப்போ இவர் என்ன பண்ணுறது, மாட்டுக்காட்டு கொடுத்தாலும் இவர் அடிச்சு போடுவாங்க. இப்போ மாட்டை கம்மி ரேட்டுக்கு கொடுக்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கிறாரு. ஒரு எவ்வளோ என்ன வாங்கிக்குவீங்க?
மாட்டை கண்ணில் கட்டினா தாங்க பார்க்க முடியும்.
மாடு ஜாதி மாடு, 100% கேரண்டியான மாடு, ஹை குவாலிட்டியான மாடு. 95,000க்கு வாங்கியிருக்க வியாபாரிக்கு. இப்போ அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோக்கு எடுத்துக்கிறீங்க?
மாட்டை பார்த்தா தானே சொல்ல முடியும்.
அப்படிங்களா? ஆவரேஜ் ஒரு 70 ரூபாய்க்கு வச்சுக்குவீங்களா?
70 ரூபாய்க்கெல்லாம் 90 ரூபாய்க்கு வந்து 80 ரூபாய்க்கு வச்சுக்கிறோம்.
அண்ணா இப்போ நிறைய பேர் ஊர்காட்டில் வந்து மாடு பாருங்க அப்படின்னு சொல்லி இங்கே நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு, இந்த என்ன திருச்செங்கோடு, சங்ககிரி அந்த லைன் எல்லாம் கூப்பிட்றாங்க.
சொல்லுங்கண்ணா.
என்ன என்னால் அப்படி வாங்க முடியாது.
சரி சரிங்கண்ணா.
நீங்கள் ஊர்காட்டில் போய் மாடு வாங்குறீங்களா?
சரி, நாங்கள் போய் வாங்கிட்டு தானே இருக்கிறோம்.
சரிண்ணா. உங்கள் பேர், உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
என் பேருங்களா? என் பேர் கோபிங்க.
சரி, கொஞ்சம் வசதியாக சொல்லுங்கள்.
கோபி.
ஆ Phone.
Tiruchengode. Phone number 99949900202.
இப்போ ஊர்காட்டில் விவசாயிகள் வந்து சந்தைக்கு கொண்டு வந்து விற்கிறதுக்கு கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கும். ஊர்காட்டில் நல்ல மாடு இருந்தால் அந்த நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு அந்த லைன் எதாக இருந்தாலும் அண்ணனுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவர் வந்து ஊர்காட்டில் வந்து ஒரு நல்ல விலைக்கு அனுசரித்து வாங்கிக்குவார். அவர் சந்தையில் கொண்டு வந்து லாபமாக நட்டமாக அவர் ஏற்றுக்குவார். அது அவரோட பொறுப்பு. உங்களுக்கு தகுந்த விலைக்கு காட்டில் கொடுத்தீங்களா அவர் கொடுத்துருங்க.
ஆமாம், நமக்கு பிடிச்ச விலைக்கு கொடுத்தா வாங்கிக்கலாம், இல்லைன்னா வந்துடலாம்.
கொடுத்தீங்களா கொடுத்துருங்க. அவர் இங்கே லாபத்துக்கு விற்றாலும் நட்டத்துக்கு கூட அது அவரோட பொறுப்பு. அது ஒரு தொழிலில் லாபம் நட்டம் இருக்கும், அதை அவர் ஏற்றுக்குவார். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த சைடு யார் யாராக இருந்தாலும் ஒரு 150 200 கிலோமீட்டர், அதாவது நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து 150 கிலோமீட்டருக்குள்ளே எங்கேனாலும் மாடு இருக்குது, எருமை இருக்குது, கன்றுக்குட்டி இருக்குது அப்படின்னு எதாக இருந்தாலும் வெட்டு மாடு இருக்குதுன்னா கூட அண்ணனை கூப்பிடுங்க, வந்து வாங்கிக்குவார்.
150 கிலோமீட்டர் அதுக்குள்ளே.
நம்மக்கிட்ட வந்து இப்போ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு மாடில் ஒரு 5 மாட்டுலேருந்து ஒரு 20 மாடு 100 மாடு கறக்கிற மாதிரி நம்ம மிஷின் ரெடி பண்ணி தரோம். ஸ்டார்டிங் ரேட்டு 23,000லேருந்து நமக்கு 60, 45, 60 பல ரேட்டில் இருக்குது. அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஜென்செட் மாடல், ஜென்ரேட்டர் மாடலில் யூபிஎஸ் போட்டுக்கலாம். எல்லாமே பல்செட்ரு மாடல் தான். 4 ஸ்ட்ரோக் இன்ஜின் டைப்பில் தான் கொடுத்துருக்குறோம். நமக்கு செலவுன்னு பார்த்தா பெரிய செலவெல்லாம் இல்லை. வருஷமான ஒரு ஆயில் மட்டும்தான் மாற்றணும். ஒரு 1 லிட்டர் ஆயிலுக்குள்ளே தான் செலவே ஆகும். மற்றபடி எதுவும் பிரச்சனை இல்லை. நம்ம ஒரு வருஷம் வாரண்டியோடு நம்ம கொடுக்குறோம். மிஷின் தேவைப்படுறவங்க, சாப் கட்டுற தேவைப்படுறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் அதை டீட்டெயில் அனுப்புகிறேன். வேணுங்கிறவங்களுக்கு நேரில் வந்து கூட வாங்குறவங்க வாங்கிக்கலாம். இல்லை கொரியர் லாரி ஆஃபீஸில் அனுப்புனா அனுப்பிச்சி விட்டுக்கலாங்க. ஓகே, நன்றி.